கலியுகத் தேவமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனமே மூலப் புருளோனே ஸ்கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய்

நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவேன் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவேர் வந்திடுவேர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவே அன்புருவாய் வந்தன்னை ஆட்கொண்ட குரு அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள் வரமதனை காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அத திறக்க அருள்வாய் உபதேசம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருஜோதியாய் காண அகத்துள்ளே அன்பு அன்புமயமாய் வருவார் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் திவ்ய ஜோதியான கந்தா காட்டி திருமலை முருகா புரிவாய் செல்வமுத்து மகற்றிடுவாய் அடிமுடி அறியகுணா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிழி கருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினைமுழுதும் திருத்தணி வேல் முருகாதீராய் எட்டு கொடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எங்கள் முருகானி என்னுள் அறிவாய் நீ வந்தருள்வாய் திருவடியே சரணமையா என்னுள்ாய்ருள்ரணமையொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலமகிடுவாய் செங்கோண்டுவேலவனே சிவானுபூதிதாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்ற குடி குமரா குரு குவனாய் வந்திடப்பா உமரகிரி பெருமானே மனத்தையும் திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா சண்முக விரைவில் நீ வந்திடப்பா வந்திடமாரோ ஞானவரம் என கருள் வீரே வெண்ணை மலை முருகா மீ வீட்டை தந்திடுவிலவனே மனமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவே மைரத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவே கஞ்சமலை சித்த குரு வந்திடுவீர் குமரமலை குருநாத கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் பழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பழி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா முன்பாதம் பணிந்து வப்பேன் அரு பெருஞ்சோதியே அன்பென கருவாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் கல்லுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமேனும் அருள் மந்திரம் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாற் கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு யாவர்க்கும் இனி எண்ணி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வலியன்னி யாவர்க்குமானோய் நீ உனக்குரு கோவிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா அபாயம் தவிர்த்து நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயம் அழித்திடுவேன் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மரை போற்றும் சண்முகநாதா ஆகமும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே ஸ்கந்த குரு ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அரிவாய் வந்தருள்வாய் முருகாவுடனே நீ வா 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 சிவகுரு வா வேராயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச்சுடராய் நீ மே கண்ட தெய்வமே மித்தையா இப்புலகை மித்த என்று அறிந்திடச் செய்யே அவயம் அவயம் கந்தா அபயம் என்று அலறுகின்றேன் அமைதியை வேண்டி அருமுக உன் துணை வேண்டினேன் அமைதியை வேண்டியது முன்னருளே அருள்வதும் கடனேயாம் முன்னருளாலே முந்தாள் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா அஜவை வழியிலே அசையாமலிருத்தி சிவானந்த அருள் ஒளி காட்சியை காட்டி காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறந்திட அருள் வெளிவிட்டு இவனை அகலாது இருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் பெரிய ஞான சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தங்கருளி சிவசித்தராடுவாய் சிவனை போல் என்னை செய்திடுவது உன் கணனே சிவ சத்குருநாதா சிவசத்குருநாதா அந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிழித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவருட்சியை கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முக ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திறன் வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால் மருகா ரட்சிப்பாய் வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவே சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு நெற்றியும் புருவமும் இனதருள் காக்கட்டும் புருஷோ புருஷோத்தவன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகளில் இரண்டையும் சேவர் காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காகேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை முருகன் நயமுடன் காக்கட்டும் கற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் விரல்களையும் பொருந்து முகிரனைத்தையுமே குரோமத்வாரமெல்லாம் உமைவாலாரட்சிப்பாய் தோல் ரத்தம் மச்சலையும் மாம்சம் என்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவேர் அமரத் தலைவா காத்திடுவீர் என் அகங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாவத்தைப் பொசுக்கிப் பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் என்றும் நமகவென்று சேர்த்திரலா நாள்தோறும் ஓம் இருந்து வரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாகக் கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மணத்தோடு நீ முருகனின் ஒரு மனத்தோடு ஏத்திட்டால் மகன்றிவிடும் முக்தியும் தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகும் அப்பா ஹயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே ஏத்தி ஏத்திவிடு மூலமதை ஏற்றுவோர்க்கு கால பயம் இல்லையடா காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழிப் பெருஞ்சுடராய் உன்னுள்ளேதான் இருப்பான் ஜகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே

வேதாந்த ரகசியமும் வெளியாகும் முன்னுள்ளே வேத சூட்சுமத்தை விரைவாக பற்றிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயில் தோன்றிடுவான் அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் கந்தா.. வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடு இவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குண்டில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியாய் நீ நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் நீ பரஞ்சோதி சுவாமி மலையிலே சிவ கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே கந்த குருநாதா கந்தாஸ்ரமஜோதியே காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திட செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் சரணம் சந்தா சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடி இருக்கின்றே கந்தா என்னை கரைப்பாய் என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் இடகலை இருந்தும் அருகிலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலே நான் கந்தாவுன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் உபதேசம் ஆ யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெலாம் திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்தியானந்த நித்யானந்தமே நின்னுருவாகினாய் அத்வைதானந்தத்தில் இமை பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருளை காட்டி வேண்மை அடைந்திடச் செய் இணைகள் யாவையுமே வேர் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களை முன் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலை தூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடா மெய்யருணா முன்னருளில் இருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கரியுக வரதனே ஆறுமுகமான குரு அறிந்திட்டேன் முன்மகிமை வருவாய் நீ என் என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரை நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத தெவமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருளா அன்பையே உறுதியாக நானும் பற்றிடம் வந்திடுவார் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கிங்கனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய் அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருட்குருநாதரே தான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்த குருவானான் கான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்த குரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவழியை காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தே உணர்ந்தே நன்கறிந்து நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநெற்றி நானுனை யானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுறுமுறை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா அரணடியை காட்டி விடும் மெய்யராக்கி மெய் வீட்டில் நாட்டிலே கோயில் கொண்ட குரு கொல்லிமலை மேலே சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரு மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே வாக்கியர் சித்தர் உன்னை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போவருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் பாணி சித்தர்களால் புரை சூழ்ந்த குமர குரு குங்கில் வலிந்திட்ட அந்த குருநாதா கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடு என்னை கழிப்புற செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை நான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டே நால்வர் அருணகிரி நவம் இரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை மலை கொங்குதேசத்தில் கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் ஞான அதனே ஸ்கந்தாஸ்ரமத்தின்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்த மதில் என மறக்க பாலிப்பாய் மால் மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்த குரு சிவகுமரா கோயில் கந்தகிரி என்றுணந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா அப்பா சிவஞான பழமான குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவின்குடியில் திருமுருகனானாயோ குமரா குருவா குருஹாவேலவனே அக்த்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கரியுகவரதனென்று கலச முனி உனை புகழ்ந்தான் அருள் செய்த அருமுகவாஸ் கந்த குரு ஒழுக்க கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகரு கருள் செய்த புவன சுந்தரனை தண்டபாணி தெய்வமே தடுத்திடப்பா கொண்டிடப்பா ஆண்டிக்கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே களை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உண்ணாமம் உணையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறே கண் கண்ட தெய்வமே கலியுக கதயுகவரதே கந்தன் சொன்னால் கடிதாக நோய் தீரும் போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவன மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின் நாமம் ஏற்றுவதே நான் செய்யும் தவமாகும் நாமம் முருகா முருகா வென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கெங்கே எங்குமே முருகனப்பா விட்டால் முருகனிலாவிட்டால் மூவுலகமேதப்பா அப்பப்பா முருகானின் அருளே உலகமப்பா அருளெலாம் முருகன் அன்றெலாம் முருகன் முருகனாய் சரணமடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் இல்லையப்பா அப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் சத்தியம் காணவே நீ காணவேடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரு பூசி கந்தகுரு கவசம் மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தைவினை எல்லாம் கந்தன் அகற்றிடுவான் நிந்தைகள் நீங்கி விழும் நிஷ்டையுமே கை கூடும் கண்ணிமார் ஓடை நீரை கைகளில் எடுத்துக் கந்த நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் சித்தமல சித்த சுத்தியும் கொழுக்கும் கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவி கந்தகிரி ஏறி குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவி